கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் வேதத்தின் ரகசியங்களை கேட்பதற்கு கர்த்தர் உதவி செய்வாராக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 16வது வசனம். அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். அவர்களுடைய அப்படின்னு ஒரு பதம் வருகிறது. எவர்களுடைய அப்படின்னா அதற்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, கள்ள தீர்க்கதரிசிகள் அப்படின்னு ஒரு பதம் வருகிறது. இக்காலங்களிலே நல்ல தீர்க்கதரிசி யார், கள்ள தீர்க்கதரிசி யார் என்பதை அடையாளம் கண்டு கொள்வது என்பது இயலாத ஒன்றாக இருக்கிறது. நல்லவர்களைப் போலவே கள்ளர்களும் நல்லவர்களுக்கு ஈக்குவலான சில காரியங்களை செய்வதைப் போல அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்போ எப்படி நம்ம அந்த வித்தியாசத்தை தெரிஞ்சு கொள்கிறது? அவர்களுடைய கனிகளினால் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஒரு பிரபலமான ஊழியர் அவர் வரும்பொழுது அவரை அழைத்தவர்கள் அவருடைய காரினுடைய கதவை திறந்து கொடுக்க வேண்டுமா? அவரா திறந்துட்டு வரமாட்டார். இப்போ நம்ம திறந்து கொடுக்கலன்னா அவர் டென்ஷன் ஆயிடுவாரு. இன்னும் சிலர் அவர்கள் வரும் பொழுது தாழ்மையின் சின்னம் அவர்களிடத்துல பார்க்க முடியாது. தாங்கள் எங்களதோ ஒரு பெரிய கௌரவ பதவி, ஒரு பெரிய பதவியிலே உள்ளவர்களைப் போல. ஒவ்வொருவருடைய கனிகள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். வசதியானவர்களை கண்டால் பல்லை இளிப்பதும், ஏழையான மக்களை பார்க்கும் பொழுதெல்லாம் நெக்லெக்ட் பண்ணுவதுமாக இருந்தால் அவர்களை கனிகளினால் அறிய முடியும். காணிக்கை அதிகம் கொடுக்கிற மக்களாய் வாழ்த்தி பேசுவதும், குறைவாக கொடுக்கிற மக்களை பார்த்து நல்லா ஜெபி ஜெபி என்று சொல்லிக்கொண்டு போவதும் கனிகளால் அறிய முடியும். வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, யாரை கனிகளால் அறிய வேண்டுமா? கள்ள தீர்க்கர்கள் என்கிற ஒரு பதம் இங்கே வருகிறது. என கண்பானவர்களே, அவர்களாம் பட்சிக்கிறவர்கள். அங்கு வசனம் சொல்லுகிறது பாருங்க, ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்திலே வருவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. பொல்லாத உலகத்திலே நாம் ரொம்ப கவனமாக வாழ வேண்டியது அவசியம். யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை அவருடைய வாழ்க்கை முறைதான் நம்முடைய வாழ்விலே நமக்கு அடையாளம் காட்டும். திரையிலே நான் பிரசங்கிப்பதினால நான் எப்படிப்பட்டவன் என்பதை நீங்கள் வெளியரங்கமாக சொல்ல முடியாது. என்னோடு பழகுகிறவர்கள், என்னை தெரிந்தவர்கள், எனக்கு நெருக்கமாக உள்ளவர்களை மட்டுமே என்னுடைய அடிப்படை காரியங்கள் என்ன, என்னுடைய சிந்தனைகள் என்ன, என்னுடைய குணநலங்கள் என்ன என்பதையெல்லாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கனிகளினால் நாம் அறியப்படுகிறோம். நல்ல ஆண்டவரே, நல்ல கனி கொடுக்கிறவர்களைப் போல நாங்கள் மாய்மாலம் பண்ணிவிடாதபடி உண்மையாகவே நல்ல கனி கொடுக்கக்கூடிய மக்களாய் நாங்கள் வாழ்வதற்கு தேவையான பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.